எந்த மாதிரி அடை வைப்பீங்க ப்ரோ?
ஆஹ் நாம வந்து அடை வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இது ஈஸி கான்செப்ட் தாங்க. நல்லா மணலா இருக்கணும். இப்ப வெயில் காலம் அப்படிங்கிறதுனால தவிடு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா மணலை தூவி விட்டு நல்லா நைஸ் மணல்ல வைக்கலாம். அதே மாதிரி கோழிங்க முட்டையை வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும் தெளிவா. இப்ப கோழியில இருந்து முட்டை நீங்க எடுக்கும் போது ஒரு பெருவடைன்னு பாத்தீங்கன்னா நல்ல நல்ல பெருங்கூட்டு கோழியா இருக்குது அப்படின்னா ப- பத்துல இருந்து பதிமூணு முட்டை எடுங்க அதிகபட்சம். அதான் நம்ம கொடுக்குற உணவு முறை சத்தான ஆதாரத்தை பொறுத்து தான் முட்டையோட கவுண்டிங் வரும். இப்ப நான் பாத்துட்டீங்கன்னா ஒரு பதிமூணு முட்டை எடுத்தாலும் ஒரு செலக்டடா பண்ணி ஆஹ் பத்து நாளுக்குள்ள இருக்கிற முட்டைங்களை தான் வைப்பேன். இப்ப என்கிட்ட எப்படின்னா ஒரு இருபது முப்பது கோழி இருக்குன்னு வைங்களேன், ஒரே டைம்ல முட்டை எடுத்து அஹ் முட்டை கவுண்டிங் வர வர அடை வச்சிருவேன் நான். அதாவது ஆறுல இருந்து பத்து நாளுக்குள்ளார எல்லா அடையுமே நான் வச்சிருவேன். அப்படிதான் நான் பண்ணுவேன். இப்ப என்கிட்ட இருக்கிற இந்த கோழியில பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து முட்டை இருக்குங்க. இது பதினோரு முட்டை இட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இப்ப பத்து தான் வச்சிருக்கோம், ஒண்ணு உடைச்சிருச்சு. இப்ப இதை எப்படி நான் செலக்ட் பண்ணி வைப்போம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா டேட் வைஸ்ல இதுல மென்ஷன் பண்ணிடுவேன். அன்னன்னைக்கு முட்டையை நான் டேட் வைஸ்ல எடுத்துருவேன். அப்புறம் எந்தெந்த பார்ட்டிஷன்ல இருக்கு அப்படிங்கறது மென்ஷன் பண்ணிடுவேன். இப்ப இந்த பிஆர் டூ அப்படிங்கிறது பார்ட்டிஷன் நம்பர் டூ ரெண்டாம் தேதி போட்ட முட்டைங்க.
ஆ.
அப்படி கணக்குல வச்சு ஆஹ் பத்து நாளுக்குள்ள இருக்கிற முட்டைங்களை எந்தெந்த கோழி அடப்படுக்கிற தருவாயில் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி தான் எடுத்து செலக்ட் பண்ணுவாங்க. ஆஹ் முடிஞ்ச அளவுக்கு பத்து நாளுக்குள்ள இருக்கிற முட்டையை நீங்க வச்சீங்க அப்படின்னா தொண்ணூறுல இருந்து எண்பது சதவீதம் வந்து நீங்க வந்து கரு கூடுற தன்மை உங்களுக்கு நல்லா இருக்குங்க.